இன்றைக்கி நம்ம ஹேட் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹேட் அப்படின்னா இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஓகே, ஸோ அப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள், அவளிடம் புக் இருந்தது. அப்போ முன்னாடி இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னு சொல்லலாமா? ஸோ அப்போ அந்த மாதிரி அவளிடம் புக் இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி யூஸ் பண்ணலான்னா, she had a book. She had a book. அவளிடம் புக் இருந்தது. அடுத்து அவர்கள் இரவு உணவு சாப்பிட்டார்கள். இந்த சாப்பிட்டார்கள்ன்ற இடத்துல இருந்தது அப்படின்னு வராது. ஆனால் நம்ம சாப்பிட்டார்கள் அப்படின்னா அந்த ஹேட் வந்து இப்போ ஐ ஹேட் அப்படின்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி அவர்கள் இரவு உணவு சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்லிக்க, இரவு உணவுனா ஒன்றும் இல்லை, டின்னர். ஸோ அப்போ they had dinner, அவ்வளோதான். They had dinner. அடுத்து அவனுக்கு தலைவலி இருந்தது. அவனுக்கு தலைவலியாக இருந்துச்சு காலையில், இல்லைன்னா நேற்று நேற்று தலைவலியாக இருந்தது அப்படின்னு சொல்லலாமா? ஸோ அப்போ இந்த இடத்துல இருந்ததுக்கு நம்ம ஹேட் யூஸ் பண்ணலாம். He had he had a headache. He had a headache. Okay, அடுத்து இந்த சென்டென்ஸ் பாருங்கள், எனக்கு மீட்டிங் இருந்தது. இப்போ நேற்று வந்து நான் பிஸியாக இருந்தேன், ஏன்னா எனக்கு வந்து மீட்டிங் இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.